வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். களவும் கற்று மற. களவு செய்வது எப்படி என்று கற்றுக்கொள்ள வேண்டும். பிறகு அதை மறந்துவிட வேண்டும் என்பது ஒரு கருத்து. இன்னொரு கோணத்தில் களவு கற்றும் அற, அதாவது ஒரு காவல்காரன் ஒரு போலீஸுக்கு திருடன் எப்படியெல்லாம் திருடுவான் என்று தெரிந்திருந்தால்தான் ஒரு திருடனை கையும் களவுமாக பிடிக்க முடியும். இப்படி திருடும் வகை போலீஸுக்கு தெரிந்திருந்தாலும் அவன் திருட மாட்டான் என்பது இன்னொரு கருத்து. முதலில் திருட்டு என்ற சொல்லுக்கே சரியான விளக்கம் இல்லை. பொதுவாக பிறர் பொருளை அவருக்கு தெரிந்து பிடுங்குவது கொள்ளை என்றும், தெரியாமல் எடுப்பது திருட்டு என்றும் சொல்கின்றோம். ஒரு பேருந்தில் பயணிக்கின்ற போது ஒரு திருடன் ஒரு பயணியின் பையிலிருந்து ஐநூறு ரூபாய் திருடிவிட்டான். மற்றவர் அதை கண்டதால் அவனை பிடித்து காவலரிடம் ஒப்படைத்தார்கள். அவன் தண்டிக்கப்பட்டான். தர்மம் காப்பாற்றப்பட்டது. மிக மகிழ்ச்சி. இன்னொரு கோணத்தில் ஒரு பொருளின் உற்பத்தி செலவு என்ன என்பது நமக்கு தெரியாது. விற்பனை செய்கின்ற ஒரு வியாபாரி குறுகிய காலத்தில் செல்வந்தராகிறார். இது எப்படி சாத்தியமாக இருக்கும்? வாங்கிய விலையை விட பல மடங்கு கூட்டி வைத்தால் தானே செல்வந்தனாக முடியும். அப்போ நமக்கு தெரியாமல் அதிக விலை வைத்து விற்பதை, நம்மிடம் இந்த பணத்தை அதிகமாக எடுத்துக்கொண்டதை என்ன சொல்வது? இவை ஏன் திருட்டு என்ற வரைமுறைக்குள் வரவில்லை? இது வியாபாரம் என்று சொல்கின்றோம். இதுபோல் பல நிகழ்ச்சிகள் சமுதாயத்தில் உள்ளன. அவற்றெல்லாம் நீங்களே தேடி சிந்தித்து தெரிந்து கொள்ளுங்கள். நான் தலைப்புக்கு வருகிறேன். களவு செய்யலாமா திருடலாமா என்ற கேள்விக்கே இடம் தராமல் வள்ளுவ பெருந்தகை கல்லாமை என்றே ஒரு அதிகாரத்திற்கு தலைப்பிட்டார்.
பொய், களவு, சூது, கொலை, கற்பழிவு என்ற பஞ்சமகா பாவங்களில் இரண்டாம் இடத்தை பெற்றது களவு. பொய் கடுத்தது களவு. தெய்வ தரிசனத்தால் ஐம்புலன்களையும் கலங்கரை விளக்கு போல் பயன் கொண்டு ஒருவர் பேரின்பத்தில் திளைப்பதற்கு வழிகாட்டுவதே உண்மையான கல்வி. செயலும் விளைவுமாக அமைந்த வாழ்வியலை உணர்ந்த ஞானி உணராத மக்களுக்கு உணர்த்துகின்ற விளக்கமே அசல் கல்வி, ஆன்மீக கல்வி. அப்போ எதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு கேள்வி எழுப்புகின்ற போது கல்வி அதிகாரத்தில் வள்ளுவ பெருந்தகை சொல்லக்கூடிய கருத்து என்ன? கற்க கசடற கற்பவை, கற்றபின் நிற்க அதற்கு தக. என்ன பொருள்? எல்லாவற்றையும் கற்றுக்கொள் என்று சொல்லவில்லை. அப்போ களவும் கற்று மற என்பது யாரோ போக்கற்றவன் சொன்ன கருத்து. ஏனென்றால் கற்றது மறக்காது. எனவே கற்க வேண்டிய சீர்மைகளை, ஒழுக்கங்களை, அறத்தை மட்டும் தெளிவாக சந்தேகம் இல்லாமல் கசடு அற கற்க வேண்டும். சரி, அதான் கற்க கசடற கற்பவை என்றால் கற்க வேண்டியவை. கற்றபின் என்ன பயன் என்றால், கற்றதன் பயன் எனக்கு எல்லாம் தெரியும் என்பது அல்ல, எனக்குள் என்ன தரமாற்றம் நிகழ்ந்திருக்கிறது என்பதே. கற்றபடி வாழ்ந்து ஆன்ம ரீதியாக நிறைவு பெற்று மற்றவர்க்கும் ஒரு எடுத்துக்காட்ட பாடகமாக அமைய வேண்டும். அதனால் இன்றைய கல்வி முறையிலேயும் இளகலை முதுகலை பட்டங்கள் பெற்ற பின் படிப்பது பிஹெச்டி முனைவர் பட்டம். இதிலே ஒரு நுட்பம் உண்டு. எந்த துறையில் முனைவர் பட்டம் பெற்றாலும் அதிலே இந்த துறை என்ற பிரிவு இருக்காது. காரணம், பிஹெச்டி என்பது டாக்டர் ஆஃப் பிலாசபி, அதாவது பிசிக்ஸ் பிலாசபி, பௌதிகம் தத்துவம். பௌதிகம்தான் பிரபஞ்சத்திற்கு மூலம், தத்துவம்தான் அதை விளக்குகின்ற முதல் கல்வி.
இயற்கை அறிந்தால் இறை நீதி புரிந்துவிடும், அதன் மூலம் ஒழுக்கம் வந்துவிடும் என்பதைத்தான் doctor of philosophy should help to attain love of wisdom என்கிறது மேல்நாட்டு கல்வித்துறை. Philosophy leads to destiny, the divinity என்பதுதான் பிஹெச்டி. ஆனால் முனைவர் பட்டம் பெற்றவர் பலர் இருந்தும் சமுதாயத்தின் இழிநிலைக்கு காரணம் என்ன என்றால், பட்டம் பெற்றவர்கள் அதற்கு தகுந்த வேலை தேடினரே அன்றி பட்டம் காட்டிய இலக்கை, அதாவது love of wisdom, philosophy to divinity என்பதை தேடவில்லை. அதனால் கற்றோர் எண்ணிக்கை பெருகியதே அன்றி சான்றோர் எண்ணிக்கை பெருகவில்லை. மூளை திறம் வளர்ந்ததே தவிர அறிவின் திறம் வெளிப்படவில்லை. அதனால் செயல் விளைவை உணர்கின்ற உணர்த்துகின்ற ஆன்மீக கல்வி தலைமறைவாகிவிட்டது. களவும் கற்று மற என்பது இன்றைக்கு சமுதாய நீதியாகிவிட்டது. கற்ற களவு மறக்க முடியாமல் சாகும் வரை தொடர்கிறது. களவினால் நன்மைகள் வரும்போது மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்கின்ற மனிதன் சோதனை வரும்போது துவண்டு விடுகின்றான். யாருக்கு நான் என்ன செய்தேன், என்ன பாவம் செய்தேன் என்ற கேள்வி எழுந்த போது சரியான விடையை தேடியிருந்தால் செய்யாத ஒன்றுக்கு இறைவன் விளைவை தர மாட்டான் என்ற விதி புரிந்திருக்கும். அறியாமையில் சிக்கிய மக்கள் கள்ளம் என்று தெரியாது செய்கின்ற களவின் கேடுகளையும் கல்லாமையின் சிறப்புகளையும் வள்ளுவர் தயவில் நாமும் சிந்திப்போம். உள்ளத்தால் உள்ளலும் தீதே, பிறன் பொருளை கள்ளத்தால் கள்வேம் எனல் என்கிறார். ஆசையின் தாக்கத்தால் தர்மத்தின்படி பெற முடியாததை மனம் அதர்மத்தால் பெற நாட்டம் கொள்ளும். அதற்காக பகுத்தறிவு பல கோணங்களில் சிந்தித்து திட்டமிட்டு கள்ளத்தனமாக அடைந்துவிட்டாலும் விதியின் தண்டனைக்கு தப்ப முடியாது. எனவே தெய்வம் தராததை பெற்றே தீருவேன் என்று அடுத்த ஒரு பொருளை திருடுவதற்கு மனதால் நினைத்தாலும் அது தீமையில் தான் முடியும்.
காரணம், நினைத்தவன் திருடவில்லை என்றாலும் தோன்றிய எண்ணம் காற்று மண்டலத்தின் காந்தலைகளில் கலந்து பலவீன மனமுள்ள ஒருவன் மூலம் அந்த பொருளை களவாடிவிடும். பொருளை இழந்தவன் படும் துயரத்தில் ஒரு பங்கு தீய பதிவாக அந்த களவு எண்ணத்தை தோற்றுவித்தவனுக்கும் வரும். எப்படி? You cannot pluck a rose without disturbing a distant star என்கிறது அறிவியல். ஒரு மலரை கிள்ளினாலும் கிள்ளிய அதிர்வுகள் உலகெங்கும் எதிரொலிக்கும் என்ற இயற்கை ரகசியத்தை அறிவித்த விஞ்ஞானியின் பெருமையில் வள்ளுவருக்கே பெரும் பங்கு உண்டு. இன்னொரு குரட்பாவிலே களவினால் ஆகிய ஆக்கம் அளவிறந்து ஆவது போல கெடும் என்கிறார். தொழில், அரசு, பக்தி என்ற மூன்று துறைகளும் மக்களை ஓரளவாவது ஏமாற்றுகின்றன. சிலரிடம் மட்டும் பணம், செல்வாக்கு, புகழ், வசதிகள் பெருகிக்கொண்டே போகின்றன. அந்த வளர்ச்சியை பார்த்து நம்மை ஒருவராலும் அசைக்க முடியாது என்ற ஆணவம் தோன்றுகிறது. ஆனால் சரியான இடத்தில் இயற்கை விதி அமலாக்கம் செய்துவிடும். துன்மார்க்கனை கொழுக்கு வைத்து அறுப்பேன் என்ற பைபிள் விதி செயல்பாட்டுக்கு வந்துவிடும். விளைவு, இதுவரை களவாடிய அனைத்தையும் அழித்துவிடும். ஆசையை முன்னே வைத்து தர்மத்தை பின்னே வைத்ததால் வந்த விளைவு, விதியின் விளைவு இது. கவிஞர் ஆலங்குடி சோமு ஒரு பாடலை சொல்லுவார். பறந்து பறந்து பணம் தேடி பாவக்குளத்தில் நீராடி பிறந்து வந்த நாள் முதலாய் பேராசையுடன் உறவாடி அப்படி இறந்தவனை சுமந்தவனும் இறந்துட்டான், அதை இருப்பவனும் எண்ணி பார்க்க மறந்துட்டான். எப்படி? கல்வார்க்கு தள்ளும் உயிர்நிலை கல்லார்க்கு தள்ளாது புத்தேல் உலகு என்கிறார் இன்னொரு குரட்பாவிலே. அதாவது மனதில் உள்ள களங்கம் அளவு மீறினால் உயிர் நட்டமாகும். இயற்கை தந்த ஆயுட்காலம் வரைக்கும் வாழ முடியாமல் சில காரணங்களால் அகால மரணத்தையும் சந்திக்க நேரும். உலகமே எனக்கு சொந்தம் என்றாலும் உடல்நிலை சரியில்லை என்றால் அல்லது இறந்துவிட்டால் எது என் கூட வரும்? ஆடி முடிக்கையிலே அள்ளிச் சென்றோர் யாரும் உண்டோ?
எனவே கல்லாமையே பண்பாக அமைந்துவிட்டால் நரன் என்ற சிற்றலையை கடந்து பிரபஞ்சத்தோடு லயமாவது விஸ்வரூப தரிசனம். உடல் எல்லைக்குள் வாழ்கின்ற ஆத்மா எல்லையில்லாத பரம்பொருளோடு லயமாவது ஸ்வர்க்க வாழ்க்கை, வானுலக வாழ்க்கை. அதான் கல்லார்க்கு தள்ளாது புத்தேல் உலகு. எனவே பிறர் பொருள் விரும்பாமையே சிறந்த பண்பு. உணவு, நீர், உடை, இருப்பிடம், தொழில், போக்குவரத்து, மருத்துவம், கல்வி மற்றும் மனதுக்கு களிப்பூட்டும் கலைகள் போன்றவை அனைத்தும் இனிமை தரத்தக்கவை. இயற்கையோடு இயைந்த இன்பங்களை விரும்புவதும் பெறுவதும் அனுபவித்து மகிழ்வதும் தெய்வத்துக்கும் ஏற்புடையவைதான். ஆனால் விரும்பாமை என சான்றோரால் வரையறுக்கப்பட்டவை இயற்கைக்கு முரண்பட்ட செயல்பாடுகளே. மாடாகவே மனிதன் மாறக்கூடாது. மற்றவங்க பொருட்கள் மேலே ஆசை வைக்கக்கூடாது. மாட்டுக்கார வேலா, உன் மனசை கொஞ்சம் பார்த்துக்கடா என்றார் கவிஞர் பட்டுக்கோட்டை. எங்கு பயிர் இருந்தாலும் மேய்ந்துடும் மாடு போல மற்றவர் வசதிகளும் இன்பங்களும் தனக்கே வேண்டும் என்று விரும்புவது தீது மட்டும் அல்ல, பிறர் பொருளை விரும்புவது பிச்சை எடுப்பதற்கு சமம். பிறர் பொருளை விரும்பாதது தன்னிறைவு என்ற பெருமையை கொடுக்கும். நம்மிடம் குறைவாக இருக்கிறதா நிறைவா என்பது மனம் சார்ந்தது. மனம் நிறை பெற்றுவிட்டால் வாழ்க்கை நிறைந்து பெற்றுவிடும். அந்த விளக்கமே ஆன்மீகம். இறை உணர்வு பெற வேண்டும். குடும்பத்திலும் சமூகத்திலும் அறம் தழைக்க வேண்டும். மாறாக ஆணவத்திற்கு அடிமையாகி துர்க்குணங்களுக்கு இடமளித்து விட்டால் மனம் தன் சுதந்திரத்தை இழந்துவிடும். பிறகு விளக்கம் சொல்லவும் முடியாது, விடுதலை என்பதும் கிடையாது. விளக்கத்தை அலட்சியப்படுத்ததால் தான் மக்கள் ஆணவத்தில் வீழ்ந்து அரு குணங்களுக்கு இரையாகி குற்றுயிராய் கிடப்பதை கூட உணராமல் நடைப்பிணங்களாய் உலவுகின்றனர். ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான், மற்றையான் செத்த அருள் வைக்கப்படும் என்றார் வள்ளுவ பெருந்தகை. இந்த நிலையில் மக்கள் தொகையும் பெருக பெருக போட்டியும் பொறாமையும் விரிந்து கொண்டே போகின்றன. ஏமாற்றுவதற்கும் பயப்படுவதில்லை, ஏமாந்து போவதற்கு வெட்கப்படுவதும் இல்லை. எனவே களவும் கற்று மற என்ற முயற்சி ஆபத்தானது என்பதை அறிந்து கற்க வேண்டியவற்றை மட்டும் தெளிவாக கற்று பயன் கொள்ள வேண்டும் என்ற நினைவோடு வாழ்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.